யாரா?
நீங்க தான்.
நானா நீயா? நான் வந்திருக்கும் பொழுது
நீங்க யாரு?
என்னை பற்றி என்ன தெரிந்தாய்?
ஒண்ணுமே தெரியாதுங்க, சொன்னா தானங்க தெரியும்.
சரி, நாட்டின் மகாநாடு, நாட்டு நாடு மகாநாடு.
மகாநாடு.
என்ன ஊரு?
என்ன ஊருன்னு தெரியாது. அஞ்சரைக்கு வேஷம் போட்டு
நீத்தன முன்ன வந்தா
இதுதான் தளவாப்பட்டி.
நான் தலாபட்டிக்கு சேர்ந்த நமது நமக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய நமது ஆசிரியர் நம்ம ஐயா பாபா ஐயா அவர்கள் வாழ்ந்ததெல்லாம் போதும் என்று இந்த பொய்யுலகத்தை விட்டு மெய்யுலக சாலோக சாமூக சிவன் பார்ப்பு சென்றாரு.
ஆ கோபாலையா. ஆ
அவருடைய ஞாபக சின்னமாக, அதாவது அவருடைய கலைக்கு சேர்ந்த கலை வித்துவான் குரு நமது அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அவருக்காக வேண்டி ஓரிரு நாடகத்தை நடத்துவோம் அப்படின்றதுக்காக வேண்டி அனைத்து கலைஞர்களும் ஒன்றாக சேர்ந்து நாம் நாடகத்தை நடத்தி வந்திருக்கிறோம். ஆனா அது மட்டுமல்ல, நமது ஐயா யாரு யூடியூப் சேனல் செல்வம் ஐயா அவர்கள் நமது நாமெல்லாம் நாடகத்தை நடத்துகிறோமே கற்பூர விழாப்படி சேர்ந்த நமது செல்வம் ஐயா அவர்கள் எல்லாரும் வீடியோ எடுத்தா ஸ்டாண்ட் வைத்து இருப்பாங்க. அவர் கையிலேயே வச்சு எடுக்கிறார். ஏன் அப்பேற்பட்ட குருவாபடுத்த வாழ்ந்தெல்லாம் போதும் என்று மடிந்து விட்டாரே. அவருடைய நாடகம் நடத்துகிற சிசியமார்கள் அவங்க எல்லாத்தையும் எல்லார் பக்கமும் ஒளிபரப்ப வேண்டும் வேண்டி நமக்கு அந்த வீடியோவை எடுத்து யூடியூப் யூடியூப்ல அனை அனை பக்கமும் விளம்பரம் செய்கிறார் வேதா டிவி அவர்களுக்கும் நம்ம நாடகத்தை கண்டு வந்த ரசிக பொதுமக்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம ஐயா கோபால் ஐயா எங்களை விட்டு மறந்து தெய்வம் பாதம் போய் சேர்ந்தாரு. அவர் இருக்கும்போது என்ன சொல்ல தெரியுமா? நூதனார் ஒட்ட நாடகம் சித்திரவல்லி ஒட்டு நாடகத்தை நான் எல்லா செட்லையும் ஆடிட்டேன். நம்ம செட்டுக்கும் நம்ம செட்டாக வச்சு ஒரு நடத்தணும்னு நமது ஐயா அவர்கள் சொன்னார். அதையெல்லாம் மறந்து நம்முடைய நாடகக்காரர்களை அவைகளை விட்டு பறந்து போய்விட்டார் மாயமாக.
நம்ம தெய்வம் தெய்வப்பட்டது நமக்கெல்லாம் மறந்து அவருடைய உரியாப்பட்டது எங்கே நான்காவது சென்றிருக்கிறது. இருந்தாலும் அவருக்காக இன்று நடத்த வேண்டிய நாடகம் என்ன?
ராமர் பாதை பட்டார்.
ராமர் பாதை பட்டேஷம். அந்த நாடகம் நான் யாராக நடிக்கிறேன்? என் பெயர் என்ன? அந்த ஓடக்காரை தன்னையாளு நான் தன்னையாளு என்ன பேரோ குகுனையாட, என்ன பேரு குகனோ, என் தோழரே தோழரே, என் பெயரோ குகன். என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன பேருங்க?
என் பெயரோ குகன்.
ஒருவனாக இருந்தாலும் உங்க தாய் தந்தைகள் யார்? ஆ,
இப்படி குகனாக இருக்கும் பொழுது நான் எங்கே வாழ்ந்து வருகிறேன்?
எங்க வாழ்ந்து வரீங்க?
எனக்கு என்ன தொழில் தெரியுமா?
என்ன தொழில்?
படகோட்டு வேலை. எனக்கு என்ன தொழில் தெரியுமா? அந்த அக்கறையோ சேர்ப்பேனோ, அந்த அக்கறையோ சேர்ப்பேனோ, என் தோழரே தோழரே.
செம்படர் குலத்தை சேர்ந்த
ஆ ஆ சாமி.
நான் படகுலே மீன் பிடிப்பதும் இக்கரையில் அக்கறை தாட்டக்கூடிய வேலையும் என்னுடைய வேலை.
ஆ ஆ
அதனால
சரி, இந்த வேலை செய்யறதுக்கு வாங்க செங்கல் சூளைக்கு.
சரி யா
மண்ணு மிதிக்கிறதுனால மண்ணு மிதிக்கிறீங்க புள்ளி புள்ளி.
ஏய், மண்ணு மதி வேலை யார் தெரியுமா?
ஆ பாத்தியா?
அது நீ.
சரி
வா. இதோ யாரோ வருவது
தெரியுதுங்க. அப்ப பார்த்துட்டு அப்புறம் போயிடலாம்.
யாரு வரன்னு பார்க்கலாம்.
பார்த்துட்டு போயிடலாம்.
சாமி சாமி தெய்வமே, ஐயோ காணாதே ஏ சாமி திருமுகத்தே, திருமுகத்தே, ஐயோ நான் காணாதே எனக்கு பெருமையாகும். ஐயோ என் தெய்வத்தே, நான் என்ன காட்டாயோ தெய்வமே, எனது சாமி, ஐயோ என் மனமோ என் மனமோ சாமி ஐயா கடவுளே, ஐயோ தெய்வம் ஐயா, சாமி சரண சாமி, எனது பாதமாது ஏ சாமி சரண சாமி. தெய்வமே,
கடவுளே.
ஐயா குகனே,
தங்களை கண்டவுடனே ஒரு அதிசயத்தை கண்டதை போல என் மனமாகப்பட்டதை குலுங்கி விட்டது சாமி. தங்கள் பாதங்களை நான் பணிகிறேன், பாதங்களை நான் கும்பிடுகிறேன் சாமி, நான் கும்பிடுகிறேன். ஏன் சாமி?
குகனே,
ஏன்?
கொடகிரி அயோத்தி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய ராம லட்சுமணன் சீதை மூவர்களையும் கண்ணால் பார்க்க வேண்டும் சொல்லி நீண்ட நாட்களாக மனதில் ஆசை கொண்டிருந்தீர்கள்.
சரி, ஆ உண்மைதான்.
அதனால ஐயா ஆகட்டும்.
என்ன சாமி?
அதனால நாங்களோ விதிவசத்தின் காரணமாக நாடாளக்கூடிய மன்னர்கள் நாங்கள் ஆடாளும்படியாக எங்களுக்கு வித்தியாசம் நேர்ந்து விட்டது.
தெய்வமே, என்ன சொல்றீங்க?
ஆமா, அதனால எப்படியாவதும் இந்த ஓலக்கரையில எங்களை இக்கரைந்து அக்கறை கொண்டு போய் சேர்த்து முடியும்.
ஐயோ சாமி, சாமி, இது என்ன சோதனையோ? தெய்வமே, எனது சாமி, ஐயோ நீங்க நானாலும் மன்னரல்ல மன்னரல்ல தெய்வமே, ஐயோ நீங்க நானால இது விதி என்ன விதி என்ன தெய்வமே, ஐயோ வாடாத என் சாமிக்கு திருமுகமும் நீங்க வாடி ஐயோ சாமி வந்திரல்ல அயோத்திமா நாட்டை நகர்த்தி ஆண்டவனுடைய தெய்வமே, நாட்டையெல்லாம் விட்டுட்டு நாட்டு மக்களை விட்டுட்டு நாங்க காடால போகிறோம் என்று சொல்லி வந்தீங்களே. இந்த நதிக்கரை பகுதியிலே வந்துகிறீங்களே சாமி, என்ன சாமி இது சோதனை?
உண்மைதானப்பா? அப்பா, என் சிற்றனினுடைய கட்டளை பிரகாரம் நான் காடால வேணும்.
ஆ ஆமா
அதனால எங்களை இந்த ஓடத்துல வைத்து எங்களை அக்கறை கொண்டு போய் சேர்த்து.
சுவாமி, தாங்களை இந்த ஓடைக்கரையில் அக்கறையை சேர்த்து சித்தன்னிட்டு கட்டளை பிரகாரமான காடால போகணும்னு சொல்கிறீங்களே,
உண்மைதான்
உண்மைதான் ஐயா,
கடற்கரை தாட்டுடப்பான்னு கேட்கிறீங்களே தெய்வமே, தங்களுடைய பாதங்களையும் தொட்டு கும்பிடுவதற்காக வேண்டி கோடி காலமாக காத்திருந்தேன்.
உண்மைதான்
உங்களுடைய பாதங்களை கும்பிட்டத்தான் நான் பக்கத்தை தாட்டுவேன், இல்லாவிட்டால் நான் தாட்ட முடியாது.
குகனே. தம்பி, பார்த்தாயா, இந்த ஓடம் தாட்டக்கூடிய இந்த குகனுக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய ஒரு பாசம் கூட நம்ம சிற்றன்னைக்கு இல்லாமல் போய்விட்டது.
அண்ணா. உண்மைதான் அண்ணா. ஆ ஆ எவ்வளவு ஒரு பாசம் சிற்றன்னைக்கு இல்லாத போய்விட்டது.
ஐயனே, உங்களுடைய பாசத்துக்கு மிக்க நன்றி.
சாமி சரி
எங்களை இந்த ஓடத்துல இருந்து இந்த வைகை ஆற்றை கடந்து செல்லு.
புறப்படுங்கள் ஐயா. ஆமா ஆ
சுவாமி, இதோ படகை எடுத்து வருகிறேன்.
ஆகட்டும்,
படகுலையே எல்லாரும் ஏறுங்கள் சாமி.
புறப்படு புறப்படு பாவோம்.
சாமிக்கு ஏழா சாமிக்கு நான் பாட நான் பாட கம்பல் போய் காத்தடிச்சு காத்தடிச்சு கரசேரும் கரசேரும் கப்பலதி கரசேரும். சீதையராமர் ஏறிய கப்பல், சீதையராமர் ஏறிய கப்பல், சீதையராமர் ஏறிய கப்பல் அக்கறையோ கரசேரை.
ஐயா குகனே,
சாமி,
எங்களை இந்த ஓடத்துல வைத்து அக்கறை இருந்து இக்கரை கொண்டு வந்து சேர்த்திருக்கு, மிக்க நன்றி.
ஆ ஆமா
இதோ முன்பதாக தெரிகிறது இந்த குடில் யாருது?
சரி, இதுவெல்லாம் எனதுதான் சாமி.
அப்படியா?
ஆமாம்.
அதனால இப்பொழுது அந்திசாயும் வேலை.
ஆ ஆ ஆ
அதனால இந்த ஓர் இரவு மட்டும் இந்த ஓடம் தாட்டக்கூடிய குகனுடைய இந்த இதாசரத்துல இருந்து விட்டு காலையில் நம்ம புறப்படுவோம்.
சரி, ஆ இருந்து விட்டு ஆமா.
ஆ?
புறப்படுங்க புறப்படுங்க.
இப்படியாக போகிறார் ராமர், லட்சுமணன், சீதா லட்சுமி இவங்க போய் கொண்டு இருக்கும்போது கேங்கை நாட்டிலே இருந்து
யாரெங்கே?
யாருக்கு?
கை அழைத்தார் என்று என் மகனை உடனே கூட்டிட்டு வா.
இப்ப பரதன் சபைக்கு தருவா.